செராட்டோ அப்படிங்கிற மலர் மருந்துகளை எடுக்கணும். அடுத்ததாக 28 and 18, 18ஆம் தேதி மற்றும் 28ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வெர்வைன் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்ததாக 27 and 17, 27ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹார்ன்பீம் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்ததாக 26 and 16, 16ஆம் தேதி மற்றும் 26ஆம் தேதி இந்த நபர்களுக்கு வாட்டர் வயலட் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்ததாக 25 மற்றும் 15, 25 and 15 chicory, 14 and 24 impatiens. இந்த 14 and 24 அப்படிங்கிறத வந்து மைண்டில் பதிவு பண்ணுங்கள். இம்பேஷன்ஸ் அப்படிங்கிறது இதை நம்ம அடுத்ததாக வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து புரியும். ஸோ அடுத்ததாக 12 and 21, 12ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதி லார்ஜ். ஸோ இப்போ வரையிலும் நம்ம 11ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த மாதிரியான மலர் மருந்துகள் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். சாரி, 10ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்த மாதிரியான ஃப்ளவர் ரெமடிஸ் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அடுத்ததாக நம்பர் 9, 8, 7, 6 இந்த மாதிரி அப் டு 1ஆம் தேதி வரையில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் முதலாவதாக நம்பர் 9, 9ஆம் தேதி பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஹாலி, HOLLY, ஹாலி அப்படிங்கிறத கொடுக்கணும். 8ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு if date of birth is 8, then you have to give them oak. For DOB date of பர்த்தில் 8ஆம் தேதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓக் அப்படிங்கிறத கொடுக்கணும். 7 மிமுலஸ், 7ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு மிமுலஸ். நம்பர் 6 6ஆம் தேதி சிக்கிரி அப்படிங்கிறத கொடுக்கணும். இந்த சிக்கிரி அப்படிங்கிற இந்த ஒரு நம்பர்ஸ்க்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நோட் பண்ணுங்க. 6ஆம் தேதி பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சிக்கிரி அப்படிங்கிறதும், 14ஆம் தேதி 24ஆம் தேதி 14 and 24 இந்த தேதியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இம்பேஷன்ஸ் அப்படிங்கிறதை நம்ம கொடுக்கணும். அடுத்ததாக 5, டேட் ஆஃப் பர்த் 5 இருந்துச்சு அப்படின்னா ஒயிட் செஸ்னட்.
அடுத்ததாக நம்பர் 4 ஓக். இங்கே நமக்கு 2 தேதிகளுக்கு வந்து ஓக் அப்படிங்கிற ரெமெடி வரும். நம்பர் 4, நம்பர் 4ஆம் தேதி பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஓக் அப்படிங்கிறது வரும். 8ஆம் தேதி பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஓக் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படும். அடுத்ததாக நம்பர் 3 அல்லது 3ஆம் தேதி பிறந்த நபர்கள் ஜங்ஷன் மற்றும் வைல்டு ஓட். ஜங்ஷன் கொடுக்கலாம் அல்லது வைல்டு ஓட் கொடுக்கலாம், அல்லது ஜங்ஷன் வைல்டு ஓட் ரெண்டுமே சேர்த்து நம்ம காம்பினேஷன் ரெமடியாகவும் தாராளமாக கொடுக்கலாம். அடுத்ததாக நம்பர் 2 டேட் ஆஃப் பர்த் 2ஆக இருந்தால் செராட்டோ மற்றும் ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்தது நம்பர் 1 அப்படின்னு சொல்லும்போது வைன் அண்ட் வாட்டர் வயலட் அப்படிங்கிறத கொடுக்கணும். சரி, இதுதான் வந்து இப்போ நம்ம 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையில வந்து எந்தெந்த தேதிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு எந்தெந்த மலர் மருந்துகளை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அடுத்ததாக இப்போ நம்ம எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்தோம் அப்படின்னா, கைண்ட்லி யாராச்சும் எட்வர்ட் பேட்ச் அவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ண முடியுமா? Anyone please? Anyone? Edward Bach அவர்களுடைய date of birth. Date of birth of Edward Bach. Just a minute. So அதுக்கு முன்னாடி நம்ம குரூப்பில் வந்து ஷேர்